அங்கே ஒன்று. இப்போ இது இந்த நான் இந்த டெஸ்ட் நடத்தினேன்ல, இந்த கேள்வி இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? மேலோட்டமான அறிவு பெறுவதல்ல, ஆழமான அறிவு பெறணும், நுட்பமான அறிவு பெறணும். எல்லாரும் பார்க்குற மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம வித்தியாசமா பார்க்கணும். அதான் எல்லாரும் ஒரு நிலைமையில இருக்கும்போது நாம ஒரு இடத்துக்கு வர்றதுன்றது இல்லை, அதுதான் பெரிய விஷயம் இன்னைக்கு. அப்போ பள்ளிக்கூடங்கள், ஆசிரியர் பெருமக்கள், நாங்கள் பாடம் நடக்கும்போது கிளாஸ்ல வந்து எங்களுக்கு பெரிய விஷயம்னா இந்த கரிக்குலம் இருக்கும்ல, கரிக்குலத்தை எக்ஸிக்யூட் பண்ண சிலபஸ், சிலபஸை வடிவமைக்கிறதுக்கு notes of lesson, notes of lesson வந்து teaching methodology, teaching methodology learning outcome. இதான் நான் ரைட் ஆர்டர் கரெக்டாக சொல்லிருக்கேன். பிஎட் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குதா? ஆனால் இப்போ ஒரு நல்ல கல்வினா எதை எதையும் டெஸ்ட் பண்ணும்? இந்த கரிக்குலத்தையும் மேலே இருக்கிற அந்த லேர்னிங் அவுட்கமையும் தான் டெஸ்ட் பண்ணும். ஆனால் நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது இல்லையா? மார்க்கையும் ரிசல்ட்டையும் டேலி பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் தவறு. ஆனால் இருந்தால் அதை பற்றிலாம் இப்போ சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுங்க மாணவர்களே, நீங்கள் உங்களால் முடியாததுன்னு இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ஒரு ஆடோ ஒரு மாடு ஒரு கோழி குருவி இது எல்லாத்தோட நமக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அங்கதான் கல்வியினுடைய முக்கியத்துவம் தெரியும். உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினமும் மனுஷனை தவிர எல்லா உயிரினமும் பிறந்த அன்னைக்கே அது சாகிற வரைக்கும் எவ்வளோ அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு மூளை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஒரு ஆடு வளர்ந்து பிறகுதுன்னா 5 வருஷம் இருக்குன்னா 5 வருஷத்துக்கு எவ்வளோ மூளையும் அன்னைக்கே வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் எல்லா மிருகத்துக்கும். ஆனால் மனுஷனுக்கு மட்டும் 1வது இருக்கும்போது வேற அறிவு, 5வது படிக்கும்போது வேற அறிவு, 10வது படிக்கும்போது அறிவு. என்ன பண்ணும்? மனுஷனுக்கு மூளை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? உலகத்தில் இருக்கிற எல்லா மிருகங்களும் தன்னுடைய தாயினிடத்திலே போய் தானே நகர்ந்து நகர்ந்து போய் தான் பால் குடிக்கும். தன் தாயினிடத்தில் தனக்கான உணவு இருக்கிறது என்பதை எல்லா விலங்குகளும் தானாக கண்டுபிடித்து போய் கொடுக்கும். ஆனா பிறந்த குழந்தைக்கு அம்மா தான் தூக்கி என்ன பண்ணுவா? பால் கொடுப்பா. அப்படிப்பட்ட மூளை குறைவாக ஒவ்வொரு நாளும் வளர்கிற இந்த மூளை வளர்ச்சியடை செய்வதற்குத்தான் கல்வி நமக்கு வாய்த்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு வரும்? Only thing mentality change, behaviour change. Mentality சேஞ்ச்னா என்ன? சில சொல்லுவாங்களே, என் பொண்ணு சின்ன வயசுல பேசவே மாட்டா சார், இப்போ என்ன வாயாடுறா சொல்றாங்கல்ல. அந்த பையன் ரொம்ப கலாட்டா பண்ணான் சார், கல்யாணம் பண்ணணும்னு அமைதியாட்டான் சார் சொல்றாங்களே. அப்போ அது வந்து மென்டாலிட்டி சேஞ்ச். ஆனா மென்டாலிட்டி சேஞ்சுங்கிறது சுச்சுவேஷன், பிஹேவியரல் சேஞ்சஸ்க்காக தான் ஸ்கூலுக்கு வரும். காமராஜர் ஆட்சி கொண்டு வரேன், காமராஜர் ஆட்சி கொண்டு வரேன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல.
காமராஜர் ஆட்சிக்கு கொண்டு வரவே முடியாது. ஏன் தெரியுமா? காமராஜரே வந்தாலும் கூட கொண்டு வர முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரியும். கோமா ஏன் சொல்லுவா? ஏன்னா காமராஜர் இருக்கும்போது அந்த ஜனங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஒரு நாள் காமராஜர் சிஎம் இருந்தார். 2:30 மணிக்கு அவர் வீட்டு வாசல்ல ஏதோ கதவை தட்டுற சத்தம் கேட்குது. இவர் போய் என்னன்னு பார்த்தா ஒரு அழுக்கு ரிக்ஷாக்கார பொண்ணு மாதிரி ஒருத்தி சிஎம் பார்க்கணும் உள்ள விடுங்கன்றான். அந்த செக்யூரிட்டி உள்ள விட மாட்டான். ஆனால் காமராஜர் என்ன இருந்தார், அவளை உள்ள அனுப்புனார். வந்து பார்த்தா அழுக்கு புடவை கட்டி ரிக்ஷா கையில குறைஞ்சி, ஐயா என் பொண்ணுக்கு, என் தங்கச்சி பொண்ணுக்கு காலேஜில் இடம் கிடச்சிச்சா, 16 ரூபா பீசியா, கட்டுறதுக்கு என்கிட்ட இல்லையா, உங்ககிட்ட வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சிஎம் கிட்ட போய் நேராக போய் 16 ரூபா இப்போ மு க ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் கேட்க முடியுமே? கேட்க முடியுமா? இப்போ அந்த தெருவுலேயே விட மாட்டான். இப்போ இல்லை, அந்த காலத்து அப்போ நடந்தது. போய் 16 ரூபா கொடுங்கன்னா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்றான், யார்கிட்ட? காமராஜர் பொய் சொல்லுது, இது பார்த்தா ரிக்ஷாக்காரன் ஒய்ஃப் மாதிரி இருக்குது, இது போய் எப்படி, இது பொண்ணுக்கு எப்படி தங்கச்சி காலேஜில் இடம் கிடச்சிருக்கும், படிக்கிறதுக்குன்னு கொடுத்தா நீங்க கொடுத்துருவீங்கன்னு பொய் சொல்லி ஏமாத்துது, கொடுக்காதீங்கன்றான். யாரு? IAS officer. IAS officer எப்பவுமே தப்பாக தான் அட்வைஸ் சொல்லுவான், கொடுக்காதீங்கன்றான். உடனே காமராஜர்ல எனக்கு தெரியும் கொடு, 16 ரூபா கொடுத்தாச்சு. அது பொம்பளை போயிடுச்சு. 2 நாள் கழிச்சு இந்த same lady standing on the gate, அதே பொம்பளை வந்துருது. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்களா, அன்னைக்கே காசு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன், இப்போ வேற ஏதாவது போய் சொல்லி இதெல்லாம் கொடுத்து பழக்கக்கூடாது இதுங்களுக்கெல்லாம். முதல்ல அது எதுக்கு வந்திருக்குன்னு கேளு. என்னம்மா? ஐயா அன்னைக்கு நான் இங்க வந்தேன், என் தங்கச்சி பொண்ணுக்கு காலேஜ்ல இடம் கிடைச்சி 16 ரூபா ஃபீஸ்ன்னு சொன்னேன், நீங்க 16 ரூபா கொடுத்தீங்களா? நான் காலேஜ்ல போனா ஃபீஸ் 14 ரூபா தான்யா, மிச்சம் 2 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் யானிச்சான். அந்த மக்களுக்கு தான் காமராஜர். இப்ப நம்ம மாதிரி திருப்பி கொடுப்போமா? அப்ப நாம ஒழுங்கா இருக்கணுங்கிறதுக்காக தான் கல்வி. ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பதுதான் கல்வி. ஒழுங்கா இருக்கணுங்கிற ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கறது தான் கல்வி. தினந்தோறும் நிறைய விஷயங்களை நீங்க படிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள், நிறைய பாடங்கள் நடத்துறாங்க. மூணே மூணு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன்னால முடியாதுன்னு நீ தயவு செய்து நினைக்காத. சில பாடங்கள்ல உண்மையிலேயே உனக்கு தொய்வு இருக்கலாம், அது ஒன் தவறு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லாருக்கும் ஒரே மாதிரி மூளையை சாமி கொடுத்துருக்காரு, ஒரே மாதிரியான ஆற்றலை கொடுத்துருக்காரு, ஒரே மாதிரி ஆசையில கொடுத்துருக்காரு, ஒரே மாதிரி பாடத்தை கொடுத்துருக்காரு. எனவே இதை அணுகுகிற முறையிலே தான் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை கொண்டு வந்து நிறுத்துகிற இடத்து இந்த பயிலரங்கெல்லாம் எதுக்குன்னா, don't worry, உன்னால முடியும், தைரியமா இரு அப்படின்னு சொல்றது. சில வயசானவங்க எல்லாம் படிக்காதவங்க சூப்பரா பேசுவாங்க. ஒரு தடவை ஒரு வில்லேஜ்ல ஒரு பஸ் போயினே இருக்கு. ஒரு வயசானவர் உட்காந்தே இருக்கிறாரு. படிக்க இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் 4-5 பேர் ஏறுறான். இல்லை தம்பி என்ன படிக்கிறீங்க? தம்பி நீங்களே காலேஜ் படிக்கிறாங்க. காலேஜ்னா என்னப்பா? காலேஜ்லாம் உனக்கு தெரியாது தாத்தா. சரி என்னப்பா படிச்சு சொன்னா உனக்கு புரியாது தாத்தா. அட என்னதான் படிக்கிறேன்னு சொல்லுவோம் தாத்தா, நாங்க என்ன படிக்கிறோம்னு சொன்னா உனக்கு புரியாது தாத்தா. சும்மா சொல்லுங்களேன்ப்பா. ட்ரிபிள் இ படிக்கிறோம், உனக்கு புரியுதா தாத்தா? சொன்னா புரியாது தாத்தா. நாங்க என்ன படிக்கிறோம்னு உனக்கு சொன்னா புரியாது தாத்தா. தாத்தா சட்டுன்னு சொன்னார், புரியுற மாதிரி சொல்றதுக்கு பேர் தானப்பா படிப்பு.
அது புரியுற மாதிரி சொல்றது பேர் தான். இவன் என்ன சொன்னா, உனக்கு சொன்னா புரியாதுங்கிறான். இதுதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. அதனால உன்னுடைய எல்லா உன்னோட அப்பா அம்மா உன்னை பற்றி கனவு வைத்திருக்கிறான். உன் பள்ளிக்கூடம் எல்லா வசதிகளையும் தருகிறது. இது போன்ற நிறுவனங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறது. இப்ப கொஸ்டின் ஆன்சர் கிடைச்சிச்சா? ராஜ்குமார் சார் இப்பயே சொல்லலாமா? சொல்றாங்களா? 500 சீப் எப்படி விற்கப்பட்டது?
இந்த சீப்பால நீங்கள் தலை சீவுனீங்கன்னா உங்களுக்கு முடி வளரும்னு சொல்லியிருப்பாங்க சார்.
புத்தர்களுக்கு முடி வரணும், அதை பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு.
அதை அவங்க நம்பியிருப்பாங்க.
இல்ல இல்ல, இவங்க விற்கிறவங்க பொய் சொல்லக்கூடாது. பொய் அப்படி சொன்னா அது பொய் தானே. பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் ரூல் சொல்லிட்டாங்க ஏற்கனவே. Right, okay. இருந்தாலும் அவங்க அட்டம் பண்ணதுக்காக அவங்களை நீங்க வாழ்த்தணும்.
வாழ்த்து மட்டும் இல்லை சார், ஒரு பரிசும் கொடுத்து விட்டோம்.
இல்ல மிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இப்ப இந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, இவங்க வீட்டுல சீப்பை வச்சு இந்த வேலை தான் நடக்குது போகுது. சரி, ஓகே. ராஜ்குமார் சாரும் முருகேஷும் பர்மிஷன் கொடுத்தா இப்பயே ஆன்சர் சொல்லிடலாம். இல்லைன்னா எழுதி அனுப்புங்கள், உங்களுக்கு பரிசு அனுப்பப்படும் சொல்லிடலாம். சொல்லுங்க.
அவங்க முன்னாடி 500 சீப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்க வரவங்க செய்யட்டும், வந்தா நிறைய கூட்டம் வரும்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இவங்களும் பண்ணியிருப்பாங்க.
ஒருத்தர் சொன்ன ரீசனே திருப்பி சொல்லக்கூடாது.
இல்ல, அவங்க ஃப்ரீயா தான் கொடுக்க கூடாதுன்னாங்க, டிஸ்கவுண்ட்ல கொடுத்துருப்பாங்க.
டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் எப்படி கெடுத்து வச்சிருப்பாரு நம்ம பிள்ளைங்களை. இப்ப என்னன்னா உட்காருங்களேன், டிவி சீரியல் பத்தி நான் காலையில சொன்னேன்ல, சீரியல் மோசமான அட்வர்டைஸ்மெண்ட் கூட மோசமா இருக்கும். ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுகிட்ட என் கூட காப் சாப்பிட வரியான்றான். பொண்ணு அந்த பொண்ணு சொல்லுது, நீ பல்லு சரியா வளர்க்க மாட்டேன், நான் கூட வர மாட்டேன். பொண்ணு அடுத்த நாள் இது ஒரு பேஸ்ட் எடுத்து அவன் பல்லு வளர்க்குறான். அதுல அந்த பொண்ணு அவனோட காப் சாப்பிட போகுது, காப் சாப்பிட போகுது. காட்டுறான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அவன் என்ன நினைச்சு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்னா, அவன் இப்படி போட்டா நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்க நினைச்சு அவன் போடுறான். நம்மால் என்ன நினைச்சு இந்த பேஸ்ட்டை வாங்குறான்னா, ஓ இந்த பேஸ்ட்டை பல்லு வளர்க்கணும் நிறைய பேர் நம்மளோட காப் சாப்பிட வராங்க போல அவன் நினைச்சிருக்கான். இது கூட பரவாயில்ல. இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட், எங்க வீட்டு டிவி இல்லைன்னா கல் எடுத்து உடச்சிருப்பேன். நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு ஓட்டா அது எவ்வளவு பெரிய அசிங்கமா நினைப்போம். ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு ஓடுறான். அவங்க லவ்வர் காரை வச்சுன்னு கீழே நிற்கிறான். இவன் வந்து காருக்குள்ள ஏறா, இவங்க அப்பா அதுக்குள்ளே உள்ளே ஏறி உட்காந்து இவளுக்கு முன்னாலே ஏறி உட்காந்து ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அவெல்லாம் ஒரு அப்பனா. இந்த 12 மணிக்கு ராத்திரி எங்கடி போன நாயன் காலை வெட்டாம அவளுக்கு முன்னாலே இவன் ஏறி உள்ள உட்காந்து ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அப்ப என்ன சொல்றாங்க, ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாம் வீட்டை விட்டு ஓடுறாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் முட்டாள்தனமா இல்லையா? ரைட், சொல்லுமா, சொல்லு.
புத்தர் வாங்கலனாலும் பக்தர் வாங்கியிருப்பாங்கல்ல.
புத்த மடத்துல தான் தம்பி வைக்கணும்.
அதான் சார், அங்கே வர பக்தர்கள் வந்து வாங்கியிருப்பாங்க.
புத்த நல்ல அந்த புத்த மடத்துல இருக்கிற புத்தர்கிட்ட தான் வைக்கணும். இதை மூணுத்தையும் எங்க முதல்ல ரெண்டு பேரும் எங்க வைத்தான், வேற யார்ட்டும் வைக்கல. உங்களுக்கு முதுகு சொல்லிடலாம்னா உங்களை பார்க்க வரவங்களுக்கு தான் அவங்க கிட்ட தான் வைக்கணும், மத்தவங்களுக்கு வைக்க கூடாது. சரி, அப்புறம் வேற
சார், ஒரு கேட்டுக்கு 10ன்னு கொடுக்கறதா, ஒரு கேட்டுக்கு 100ன்னு கொடுத்தா 5 கேட்டுக்கு 500 கொடுத்துடலாம்ல சார்.
ஏற்கனவே தான் 5 5 கொடுத்தாச்சு, அதையே ரிப்பீட் பண்ண. ரிப்பீட்டேஷன் இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, சலுகை இருக்கக்கூடாது, இலவசம் இருக்கக்கூடாது. சொல்லுங்க.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி யோசிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, இங்க இருக்கு நான் வரலையாம். சில பேர் டீச்சர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் ஆனா அவரே சொல்லிடுவார் மெட்ராஸ் போவானா அவரும் இல்ல ஆமான்றாரு அவரு. நான் ராஜ்குமார் சார் முருகேஷும் பர்மிஷன் கொடுத்து ஆன்சர் சொல்றேன், இல்லைன்னா அவங்க இந்து தமிழ் திசைக்கு எழுதி போடணும்.
என்ன பண்ணலாம்? ஆன்சர் வேணுமா?
எல்லாரோட முருகேஸ்வரர் வாரம் ஆன்சர் சொல்லி தொலையா. நான் சொல்லவா? சிம்பிள். அதான் நம்ம நீங்க இந்த கேள்வி நான் எது கேட்டேன்னா, இந்த மத்தியான செஷனை கொஞ்சம் கலகலப்பான ஆகணும். அதே சமயத்தில் உங்க மூளை சுறுசுறுப்பா இருக்கணும். இப்போ அவன் போய் சொன்னான், முதல் ஆள் என்ன சொன்னா, உங்க முதுகு சொறிலான்னு சொன்னான், 5 வாங்கிட்டாங்க. ரெண்டாவது ஆள் என்ன சொன்னா, உங்களுக்கு வேணாம் சார் வரணும். மூணாவது ஆள் போய் சொன்னான், சார் நீங்க யாரும் சீப்பு பயன்படுத்த மாட்டீங்க, உங்களுக்கு சீப்பு வேணாம், ஆனா இந்த ஒவ்வொரு சீப்புலையும் புத்தருடைய ஒரு பொன்மொழி எழுதி வரவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அது உலகம் முழுக்க போகுமே. நானா 500 சீப்பு வாங்கிட்டாங்க. அறிவை நுட்பமாக பயன்படுத்துங்கள், அதற்கு தான் கல்வி. நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.
முதல்ல என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. ஐயா வந்து நல்லா மாணவர்களை வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களோட கான்ஃபிடென்ஸை எப்படி அவங்க திசையை அவங்க பக்கம் திருப்புறதுங்கிறத கன்ஃபார்மா கம்ப்ளீட்டா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, நல்லா பேசுறீங்க. உங்களை மாதிரி எனக்கு பேசணும்னு ஆசைங்க ஐயா.
Thank you, thank you, thank you.
Certificate வந்து பல்கலைக்கழகங்கள் கொடுப்பதில்லை, பிள்ளைகள்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறீங்க சார். அந்த அல்ட்ராடெக் வர்றாங்க. போ தம்பி.
பேச்சு போட்டினாலே எங்களோட அருளையாவும் முதல்ல என்ன தான் கூப்பிடுவாங்க. அதேமாரி இந்த அருளையாவோட பேச்சை கேட்டு நான் ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சிட்டேன். விஜயகாந்த் ஐயான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களோட பேச்சு, அவங்களோட வீச்சு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களால தான் நான் பேச்சு போட்டிக்கெலாம் பேச ஆரம்பித்தேன். அந்த அருளையா வந்து என்னை ரொம்ப ஊக்குவிப்பார். இவர் கதையெல்லாம் கேட்டு இப்போ நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சின்ன சின்ன இடத்துலலாம் அப்படி இப்படி பேசி இப்படி இப்படி பேசுகிறாரு. இவரை மாரி பெரிய பேச்சு போட்டி பெரிய பெரிய மாவட்டங்கள்லையும் போனோம். நான் பேச்சு போட்டி பேசுவேன். ஆனால் இப்போ எப்படி பேசுவேன்னா ஒரே லெவலாக பேசுவேன், ஒரே வார்த்தையாக ஒரே குரலோட ரொம்ப நேரமாக ஒரே மாரி பேசிக்கிட்டு இருப்பேன். ஐயா வந்து அந்த ஏற்றத்தாழ்வத்தோடையும் அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் பேசுகிறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டா பசங்களுக்கு படிப்பும் முக்கியம், அதை விட அவங்களுக்கு தேவையானது ஒரு கைத்தொழிலும் தேவைப்படுது. இங்கே எப்படி சொல்கிறதுனா அவங்க படிப்பில் முன்னேறினாலும் அவங்களுக்கு ஒரு இப்போ ஐயா அவங்களோட குரல் அவங்க படிப்பில் எப்படி இருந்திருப்பாங்கன்னு தெரியாது. இவங்க பேச்சை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவங்க படிப்பில் நல்லா தான் படிச்சிருப்பாங்கன்னு. ஆனால் இவங்க பேச்சை வச்சு பார்த்தா இப்போ பேச்சுலாம் நம்ம மனசுல எல்லாம் நிற்கிது. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் சொல்லுவோம், இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு, இவர் நல்லா பேசினாரு, இவர் வாய்ஸ் நல்லா இருந்துச்சுடா அப்படி இப்படி நல்லா நம்ம அழகாக சொல்லுவோம். ஆனால் இந்த ஐயா பேசுனதும் முருகேஷ் ஐயா பேசுனதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமாவோட பேரும் முருகேஷ் தான். நான் பொய் சொல்லலை, எங்கள் மாமா பேரும் முருகேஷ் தான். அவரும் இந்த மாரி அட்வைஸ் கொடுப்பாரு. அவர் அட்வைஸ் கொடுத்தா காது கொடுத்து கேட்க முடியாது, ஓடி போகிற மாதிரி இருக்கும். அவர் பேசுகிறத நம்ம உண்மைன்னு நினச்சிக்கிட்டு கேட்டோம்னா அது நம்ம மனசில் நிற்காது. ஒரு கதையாக கேட்டுக்கிட்டு ஒரு கதையாக புரிஞ்சுக்கணும். நன்றி.
வாங்க முருகேஷ் மாமா, முன்னாடி வாங்க.
முருகேஷுக்கு அரியலூர்ல ஒரு மச்சான் இருக்கிறார் என்பதை தெரிவித்து.
கொடுங்க சார், கொடுங்க சார். ஒரு ஆசிரியர் வாங்க.
தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, முத்தமிழாக விளங்கக்கூடிய அவையில் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி பொய்யாதநல்லூர் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். என்னுடைய பெயர் ஏ செல்வராணி. அதாவது இந்த நிகழ்வானது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதாவது நாங்கள் டிவியிலையும் யூடியூப்லையும் பார்த்து கொண்டிருந்த ஒரு முகங்களை நேரில் காண்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அனைவருக்கும் நன்றியை மேலும் மேலும் சொல்ல விரும்புகிறேன். நேற்று நடந்த நிகழ்வை நாம் நேரில் காண இயலவில்லையே என்று மனம் வருந்துகிறது. எங்களுடைய மாணவர்கள் அனைவரும் உங்களுடைய பேச்சை கேட்டு கட்டாயம் ஒரு படி மேலே அல்ல, 4 படி மேலே செல்வார்கள் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வு மிகவும் இனிமையாக இனிதாக.
சைலன்ஸ்மா.
நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன். நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூர் இங்கிலீஷ் டீச்சராக இருக்கேன். நீங்கள் வந்து இந்த இந்து தமிழ் நாளிதழ் அப்படிங்கிறது வந்து சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ஆனால் எங்களை மாதிரி இன்டீரியரில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே அந்த பேப்பரை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன் இயர் ஃபுல்லாகவே எங்களுடைய GHS Vellore government high school Vellore அந்த பள்ளிக்கு வந்து அந்த பேப்பரை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் அல்ட்ராடெக் நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த 2 நாளும் உங்களைய கண்ணுங்களையும் இந்த ஸ்ட்ரைக்லையும், ஆனா எங்க மாவட்டத்தை சேர்ந்த இந்த கண்மணிகளுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில ஒரு ட்ரிப், மத்தியானம் ஒரு ட்ரிப், மத்தியானம் ஒரு ட்ரிப், சாயந்தரம் ஒரு ட்ரிப், 2 நாள் உங்களுக்காக. Sir Arul Prakasam sir, Kamalakannan sir, Murugesh sir, அப்படி வந்து அவங்க வீட்டு பிள்ளைகள் please join on them to give one one book to each of them. பலத்த கரகோஷங்கள், பலத்த கரகோஷம். முதல் முதல் ஏன்னு கேட்டா இவங்க பஸ்ஸை மட்டும் நடத்தல, உங்க வாழ்க்கையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த எவ்வளவு பாராட்டினாலும் இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாகிட்டு தான் இருக்கணும். இவங்க உயிரை பணையம் வச்சு காலையில எனக்கு தெரியும் 4:30 மணி 5 மணிக்கு இவங்க வீட்டுல இருந்து எந்திரிச்சாதான் இங்க 8 மணிக்கு வர முடியும். Sir, hats off to you and the entire உலகத்துல எங்கெங்கேயோ எந்த ஏதோ ஒரு நாடுகள், எந்தெந்த நாடுகள் பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டுவதை உரித்தாக சொல்வதில் நாங்கள் உறக்கச் சொல்வோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். பாராட்டுகள், பாராட்டுகள், பாராட்டுகள். Thank you sir.
Tamil பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூரில் பணியாற்றுகிறேன். இவ்விழாவை மாபெரும் கூட்டத்தை நடத்தும் இந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனத்துக்கும் மற்றும் இவ்வவையில் கூடியிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருடமா நடத்துறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த 5 வருஷமுமே நான் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கேன். அதான் ஒரு பெருமையா நினைக்கிறேன்.
Thank you madam, thank you so much.
ஒவ்வொரு வருஷமுமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்வத்தோட வருவேன். ஏன்னா இப்படி ஒரு சூழலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழலா இருக்கு. ஒரு விஷயத்தை நம்மளுடைய எண்ணங்களை சிதற விடாத அளவுக்கு இருக்கும். இங்க என்ன பேசுறாங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிக்கக்கூடிய வகையில இந்த நிகழ்வு அழகா வந்து தொகுத்து இந்த இந்து தமிழ் திசை நாளிதழும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனமும் அழகா வந்து நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைச்சு பண்ணியிருக்காங்க. அதனாலே ஆசையா இருக்கும். ஏன்னா வீட்டுல போய் ஒரு பேச்சை கேட்கணும், ஒரு போன்ல ஒரு பேச்சா ஒரு பேச்சை கேட்கணும் அப்படின்னா நேரம் இருக்காது. ஆனா இங்க வந்து கேட்கக்குள்ள அவ்வளோ ஆசையா இருக்கும். அவ்வளோ அழகா வந்து பாத்தீங்கன்னா பேச்சாளர்கள் வந்து தெளிவா கருத்துக்களை மாணவர்களுக்கு அவங்களுடைய பாணியில தெளிவா சொல்லுவாங்க. படிக்காத மாணவர்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும், தானும் ஒரு துறையில வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக ஒவ்வொரு வருஷமும் இந்த இந்து தமிழ் திசை நாளிதழும் அல்ட்ராடெக் நிறுவனம் நடத்துவதற்கு இந்த அரியலூர் மாவட்டத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் தினம் தினமும் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், தினம் தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்க என்னதான் சொன்னாலும் புதியதா நீங்க சொல்லக்குள்ள, ஒரு நகைச்சுவையா சொல்லக்குள்ள, ஒரு கவிதையா சொல்லக்குள்ள அது மாணவருடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துறது. அந்த ஈர்ப்பை வந்து நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, அதற்கு மிக்க நன்றி. சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டு சமையல்லாம் நல்லா சிறப்பா இருக்கும், தான் வீட்டுல என்னதான் சமைச்சு கொடுத்தாலும் அடுத்த வீட்டுல இருந்து ஒரு நாள் வந்தாலும் சுவையா இருக்க மாதிரி நாங்க என்னதான் தினம் தினமும் நாங்க கத்திக்கிட்டு இருந்தாலும் இங்க வந்து புதுசா சொல்லக்குள்ள சார் சொல்றாங்க அப்படின்னு மாணவர்கள் ரொம்ப கவனிக்கிறாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. எப்பயாவது பிள்ளைங்க வந்து கவனிக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்திருக்கு. அந்த உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த இந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாங்க சார்.
வியந்து கேட்டேன். அது முருகேஷ் ஐயா சார் வந்து பாத்தீங்கன்னா கவிதை வரிகளால தொகுத்தாங்க. ஒவ்வொரு கவிதையுமே உன்னிப்பா கேட்டேன். அது நிறைய புத்தகங்கள் படிச்சவர்களுக்கு, நிறைய படிச்சவர்களுக்கு மட்டும்தான் அத்தகைய பேச்சு வரும். ஐயா அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அவரை போல பேசணும், இன்னும் நிறைய பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில இருந்துச்சு. நம்மளும் இன்னும் நிறைய படிக்கணும் போல, ஐயா நிறைய பட்டங்கள்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு, அது போல வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது ஐயா பேசினாங்க, அருள் பிரகாசம் ஐயா. நகைச்சுவை உணர்வோடு இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமுமே நகைச்சுவை மேலும் இருந்துச்சு. அப்போ ஒரு பேச்சாளருக்கு கவிதை தேவை, நகைச்சுவை தேவை அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை இந்த இரண்டு பேச்சாளர்களும் எனக்கு கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே தான் கிளாஸ்ல சொன்னோம், ஒரு பையன் கவனிக்க மாட்டான், நீ சொன்னா மட்டும் கேட்கறேன்னு எங்களை திட்டினாங்க. சரி, ஏதோ வருத்தப்பட போறோம்னு கடைசியா கொஞ்சம் பாராட்டிருக்காங்க. இந்த ஆளுமை கூட அவர் பாராட்ட வேண்டிய ஒரு சும்மா விளையாட்டு சொல்லலாம். Thank you, thank you.
என்னுடைய பெயர் எஸ்.ஏ. ரவி. உடற்கல்வி ஆசிரியராக அரசு மேல்நிலைப்பள்ளி பொய்யாநல்லூர் பணிபுரிந்து வருகிறேன் கடந்த 10 ஆண்டுகளாக. இந்த நிகழ்ச்சியானது எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் அன்றாடம் சொல்லக்கூடிய ஒன்று. தாய் தந்தை தான் முதற்கடவுள், ஆனா ஆவண்ணா இரண்டையும் கவனிங்கள். அப்பா அம்மா ஆசிரியர் ஆசான் இவர்கள் பேச்சு கேட்டால் நீங்கள் முன்னேறி வந்துடலான்னு. நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோன்னு இந்த பாடத்தில் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 390 மாணவர்கள் சொல்லுவதை விட இந்த நிகழ்ச்சியானது நிறைவுபடுது. ஆசிரியரான எங்களுக்கே இன்னும் நிறைய தூண்டுதலை உண்டு பண்ணுகிறது. ரெண்டு பேச்சாளரும் சிறப்பாக பேசி திரு முருகேஷ் கவிஞர் ஐயா அவர்களும் திரு அருள் பிரகாஷ் ஐயா அவர்களையும் சொன்ன பேர் பட்டிமன்றத்தில் அதிலும் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் மாணவர்களே நாடகத்தை அதிகம் பார்க்காத இதுமாதிரி பட்டிமன்றத்தை சாலமன் பாப்பாயை பாருங்கள், சுகி சிவத்தை பாருங்கள், பாரதி பாஸ்கரை பாருங்கள், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க. வேறு எதுவும் தேவையற்ற செயல்பட இல்லை. இதில் மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவுவதில்லை என்பது போல் நம்ம முன்னேறக்கூடிய மன அடியை தான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த பேச்சாளர்லாம் சொல்கிறாங்க. இதை முக்கியமாக கவனிங்கன்னு எல்லா மாணவர்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே போல் இந்த அத்தனை குழந்தைகளும் எங்களுடைய குழந்தைகளாக தான் நினச்சி பார்த்துட்டு இருக்கோம். இவர்களை பேச்சு கேட்க கேட்க இன்னும் நிறைய விஷயத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நிறைய அட்டன் பண்ணி இருக்கிற சர்வீஸ் காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை முன்னேற்றத்தை நோக்கி நாங்களும் இனிமேல் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பூஸ்டப்பாக எடுத்துக்கொண்டு ஒரு மிக்க மனநிறைவோடு போய் செல்கிறோம் அப்படின்றத சந்தோஷப்பட்டு சொல்கிறேன். இந்த தருணத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க அனைவருக்கும் மிக்க நன்றி.
என்னுடைய பேர் சசிலக்ஷ்மி, அரசு மேல்நிலைப்பள்ளி, கோவிந்தபுரம். ஓகே, இந்த ப்ரோக்ராம்க்காக நாங்கள் எல்லாரையும் ஸ்டூடெண்ட்ஸ் அழைச்சிட்டு வந்தோம். அழைச்சிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்தங்கள் அப்படிங்கிறது அந்த உள்ளூர்லேயே இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைங்க அந்த ஸ்கூல் அந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. அதை நாங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே கண் கூட பார்த்தோம். ரெண்டாவது இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து எங்கள் டீச்சர்ஸ் மத்தியில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்க வந்து ஜஸ்ட் என்னன்னாக்கா ஒரு 35 மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பார்த்த உடனே அந்த பிள்ளைங்க இன்னும் நிறைய மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்கு இது வந்து ஒரு முதற் படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் டீச்சர்ஸ் மத்தியில். ஸோ டீச்சர்ஸும் சந்தோஷமாக இருந்தோம். அவங்களுக்கும் வந்து இது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி இருந்தது. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்பீச்சை கேட்கும்போது மாணவர்கள்கிட்ட இன்னும் நம்ம வந்து வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து இந்த ஒவ்வொரு வருஷமும் நடத்தும்போது நிறைய மாணவர்களை உயர்நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு முதற்படியாக இந்த நிகழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். Thank you.
என் பேர் துர்கா. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி கோவிந்தபுரத்தில் படிக்கிறேன். இவங்க வந்து சொல்லும் போது எதுவுமே எனக்கு அவ்வளோவா எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருந்துச்சு. அவங்க சொல்ல சொல்ல எனக்கு வந்து ஆர்வம் வந்துச்சு. நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு எல்லாம் இதுவாக இருக்கணும். அவங்க சொல்கிறது ஒன்று ஒன்றும் எனக்கு ஒவ்வொரு இதெல்லாம் யோசிக்க தோணுச்சு.
என் பெயர் லோ சுபா. நான் தமிழ் பட்டதாரி ஆசிரியராக அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூரில் பணியாற்றுகிறேன். இந்து தமிழ் திசை நாளிதழ் நிறுவனத்துக்கும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனத்துக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த இந்து தமிழ் திசை நாளிதழ் மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நடத்தும் படிப்போம் உயர்வோம் என்ற நிகழ்விற்கு நான் 5 வருடமாக வந்துள்ளேன், கலந்து கொண்டுள்ளேன். இந்நிகழ்வானது மிகவும் சீரும் சிறப்புமாக அழகாக வடிவமைத்துள்ளனர் இந்து தமிழ் திசை நாளிதழ் மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம். மாணவர்களுக்கு மிகவும் அவர்களுடைய ஊக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலும் ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையிலும் இந்நிகழ்வானது அழகாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இங்கு வந்த 2 மணி நேரமும் மாணவருடைய சிந்தனை தவறாமல் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒவ்வொரு நிமிடமும் கூர்ந்து கவனிக்கும் வகையில் நிகழ்வானது அமைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து கடந்த 5 வருடங்களாக இதை நான் வந்து கவனித்து வருகிறேன். அதனால் மிகவும் சிறப்பாக இருக்கும் இந்நிகழ்விற்கு. அதற்காக நான் தவறாமல் ஒவ்வொரு வருடமும் மாணவர்களை அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளூரிலிருந்து அழைத்து வருவேன். படிக்காத ஒரு மாணவர்களுக்கு கூட படிப்பை தூண்டக்கூடிய வகையில் இந்நிகழ்வானது அமைக்கப்பட்டிருக்கும். கல்விதான் வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம், அடிப்படை. அதை பயின்றால் மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்ற கருத்தை மாணவர்களுக்கு தெல்ல தெளிவாக ஆணைத்தனமாக அவர்களுடைய உள்ளத்தை கவரக்கூடிய வகையில் இங்கு உள்ள பேச்சாளர்கள் அனைவரும் சிறப்பாக தெளிவாக கூறுவார்கள். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த நிகழ்வானது அரியலூர் மாவட்ட மாணவர்களை மேலும் அடுத்த நிலைக்கு, உயர்நிலைக்கு, உயர்கல்வியை வந்து பயிலும் வகையில் தூண்டக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்காக இந்நிகழ்வை ஏற்படுத்தும் அல்ட்ராடெக் நிறுவனத்துக்கும் இந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் ஆசிரியர்கள் சார்பாகவும் அரியலூர் மாவட்ட கல்வி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் நன்றி, மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லோ ஷாலினி. நான் வந்து 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து அரசு உயர்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து எனக்கு வந்து படிக்கணுன்னா ஓரளவு மார்க் எடுத்தால் போதும், நம்ம ஃபஸ்ட்டு மார்க்கெலாம் எடுக்கணும்னு எனக்கு அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஆனால் இந்த படிப்போம் உயர்வோம் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மார்க் நம்மளும் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 பேச்சாளர்கள் வந்து பேசுனாங்க. எனக்கு வந்து அவங்க பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இன்ன வரைக்கும் இதுமாரி பேசலையே, நம்மளும் இவ்வளோ தூரம் பேசியிருக்கோம், ஆனால் நம்ம ஏதோ இது ஜெயித்தோம் தோற்றோம் தான் ரொம்ப நேரம் இருந்தேன். சில டைம் நம்ம ஏன்டா சேர்ந்தோன்னு எனக்கு தோணும். ஆனால் இப்போ இன்னுமளுக்கு நம்ம தோற்றாலும் நம்ம திரும்ப திரும்ப முயற்சி எடுத்தால் நம்மளுக்கு முயற்சிக்கு எப்பவுமே முடிவு வர வெற்றி தரும் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரும்ப வரும்போது நானும் இதே மாதிரியா ஏஞ்சி பதில் சொல்லி பரிசுகளை பெறுவேன். இந்த வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.